அவங்க வந்து சிவத்தொண்டே தன்னுடைய தொண்டாகவும் சன்மார்க்கமே தன்னுடைய நெறியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று நம்முடைய மொழியரசி அசோகன் அம்மா அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சென்று சன்மார்க்க சிறு சொற்பொழிவு ஆற்றக்கூடியவங்க. யூடியூப்பில் போனீங்கன்னா அவங்க சொற்பொழிவு வந்து தமிழரசின்னு போட்டால் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அப்படி வந்து சன்மார்க்கத்தை வந்து அலசி ஆராய்ந்து மிக சிறப்பாக பேசக்கூடியவர்கள் நம்முடைய கல்யாணி அம்மா அவர்கள். இப்போ தான் பேச துவங்கி இருக்காங்க. அதாவது பேசுகிறவங்க பேசுறது பெரிய விஷயம் இல்லை, பேசாதவங்க பேசுறது மிகப்பெரிய விஷயம். இப்போ தான் இது இரண்டாவது கூட்டம் நினைக்கிறேன். இரண்டாவது கூட்டம் மூன்று ஏற்கனவே கொண்டித்தோப்பு மகளிர் தினத்தில் பேசினாங்க. இப்போ இது இரண்டாவது கூட்டம். சைதாப்பேட்டில் நிறைய பேசியிருக்காங்க அவங்க அமைப்பில். வெளியே வந்து பேசுறது இது ரெண்டாவது கூட்டம். அவங்களுக்கு ஒரு பலத்தை கைத்தட்டு தட்டுங்க. அதே மாதிரி நம்முடைய யமுனா பாய் அவங்களும் பெருசாக எங்கேயும் பேசுறது கிடையாது. இருந்தாலும் அதாவது நம்ம பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறவங்கள நம்ம ஊக்குவிக்கணும், அதுதான் நம்முடைய கடமை. பேசுகிறவங்க பேசிகிட்டு தான் இருப்பாங்க அற்புதமாக, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய பேச்சாளர்களை உருவாக்க வேண்டும் என்பது நம்முடைய சன்மார்க்க சங்கத்தின் கட்டளை, இது அறக்கட்டளையின் ஆசை. அந்த வகையில் யமுனாபாய் அவர்களை இன்று பேசுவது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தமிழரசியமாக சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்களும் நிறைய பேசியிருக்காங்க, அற்புதமாக பேசக்கூடியவங்க, நிறைய படிச்சிருக்காங்க. 6 திருமுறைகளையும் இது நம்ம உரைநடை பகுதியை நிறைய படிச்சிருக்காங்க. சாதாரணமாக பேசும்போது ஏதாவது மேற்கோள் காட்டி சொல்லுவாங்க. சும்மா நம்ம ஃபோனில் பேசினாலோ இல்லை நேரில் பார்த்து பேசினாலும் இந்த பாட்டை மேற்கோள் காட்டி அந்த பாட்டை மேற்கோள் காட்டி அந்த அளவுக்கு நினைவு சக்தி, நினைவாற்றல் நிறைய உள்ளவங்க. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய மகளிர்கள், அரசிகள் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். சன்மார்க்கத்தில் பெண்களின் பங்கு என்ற தலைப்பிலே இங்கே சிறப்புரை அம்மா அவர்கள் ஆற்ற இருக்கின்றார்கள். அதற்கு முன்னாடி கருத்தரங்கம், நால்வகை ஒழுக்கம். எதற்கு இந்த ஒழுக்கத்தை போட்டோம் அப்படின்னா, சன்மார்க்கனாவே ஒழுக்கம்தான். அதாவது இறை பக்தினா பூஜை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, இதை தான் சொல்லுவாங்க. ஆனால் பெருமான் என்ன சொல்கிறாரு, பக்தினா வேறு ஒன்றுமே கிடையாது, ஒழுக்கம்தான். ஒழுக்கத்தில் தான் ஆரம்பிக்க சொல்கிறாரு. ஜீவகாரணிய ஒழுக்கம். ஏன் ஜீவகாரணியம் பேர் வச்சிருக்கலாமே? ஜீவகாரணிய ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இப்படி எது எடுத்தாலும் ஒழுக்கம்தான் வள்ளல் பெருமான் அவர்கள் தலையாய வந்து சொல்கிறாரு. ஆகவே சன்மார்க்கியாக இருக்கிறேன்னா முதல் தகுதி ஒழுக்கம், அதன் பிறகு தான் தயவு, அதன் பிறகு ஜீவகாரண்யம், அதன் பிறகு பரோபம், இப்படி எவ்வளோ போயிட்டே இருக்கும். ஆகவே ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டது சுத்த சன்மார்க்கம். ஆதலால் இந்த ஒழுக்கத்தை பற்றி பேசுவதற்காக நாம் இவர்களை அழைத்ததற்கு யார் எல்லாருமே வந்து, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பல மன்றங்களுக்கு போகக்கூடியவங்க, ரொம்ப பிஸியாக இருக்கவங்க, அப்படி இருந்து நம்ம கூப்பிட்டோன்னே எல்லாரும் ஒத்துக்குன்னு வந்தது. மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சன்மார்க்கத்தில் பெண்களின் பங்கு எந்த அளவுக்கு அவசியன்றதை நான் பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அம்மா ரெடியாக இருக்காங்க சொல்கிறதுக்கு. இருந்தாலும் 1-2 சொல்லாமல் போக முடியாது.
ஒரு வீட்டில் இப்போ நாங்கள் ஆண்கள் நிறைய பேர் சன்மார்க்கத்தில் இருக்கோம். எங்கள் வீடு வந்து சன்மார்க்கம் மாறுச்சுன்னா மாறல, இன்னும் சுத்த சன்மார்க்கம் இல்லை. இதே ஒரு வீட்டில் ஒரு பெண் சுத்த சன்மார்க்கத்துக்கு மாறிவிட்டால் ஒன்றே வேணாங்க, அசைவம் சாப்பிட மாட்டேன்னு ஒரு பெண் முடிவெடுத்தா மற்றவங்க எல்லாம் மாறி தான் ஆகணும், இல்லாட்டி சோறு கிடையாது. கரெக்டுங்களா? ஆகவே பெண்கள் மாறும்போது அந்த குடும்பமே மாறிவிடும். அதனால் சன்மார்க்கத்துக்கு பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ வந்து பெண்கள் அதிகமாக பெருகிட்டு வந்துகிட்டே இருக்காங்க சன்மார்க்கத்துக்கு, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் இங்கே நிற்கிறேன் அப்படி இங்கே வள்ளலாரை பற்றி நான் பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய அம்மா தான். அவங்க தான் வந்து எனக்கு நிறைய அருட்பா பாடல்கள் எடுத்து சொல்லி கொடுத்து அவங்க நிறைய பாடுவாங்க. இந்த சின்ன புத்தகம் இருக்குது பாருங்கள், நிறைய புத்தகத்தை ராமாயணம், மகாபாரதம், தேவாரம், திருவாசகம், திருவருட்பா நிறைய பாடுவாங்க. இப்போ நாங்கள் வந்து இப்போ வள்ளல் பெருமான் உலக பொது சொத்து, நாம் வந்து அவரை ஜாதி மதம் பேதெல்லாம் பார்க்க முடியாது. இருந்தாலும் அவருக்கு பிறந்த அதே சீர்கருணிகர் மரபில் நாங்களும் பிறந்ததால் எங்கள் அம்மா என்ன சொல்லுவோன்னா, வள்ளலார் வந்து உனக்கு தாத்தா மாதிரி, நீ மகான் துறவி புரட்சி துறவி சொன்னால் உனக்கு அவருக்கும் பெரிய இடைவெளி இருக்கும், நீ உங்கள் தாத்தா நினச்சிக்கோ, நெருக்கம் அதிகமாகிடும். இப்போ நம்ம தாத்தா மேலே நமக்கு பாசம் அதிகமாக இருக்கும், வேறு தாத்தா என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இல்லையா? அதனால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, வள்ளலாருடைய தாத்தாவாக நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே எனக்கு வந்து முதல் முதல்ல அருட்பாவை படிக்க சொன்னது, வள்ளலாரை எனக்கு காண்பித்தது என்னுடைய தாயார் தான். எதற்கு சொல்கிறேன்னா சன்மார்க்கத்துக்கு பெண்கள் தேவை என்பதற்கு இது ஒரு முதல் உதாரணமாக சொல்கிறேன். அதே மாதிரி இரண்டாவது என்னுடைய மனைவி, அவங்க பார்த்திங்கன்னா அசைவம் தான் சாப்பிட்டு இருந்தாங்க. ஒரு 23 வருஷத்துக்கு முன்னாடி வடலூருக்கு போயிருந்தோம். அங்கே ஞான சபையில் போகும்போது அங்கே பெயர் பலகை இருக்கும், புலைகளை தவிர்த்தோர் மட்டும் உள்ளே புகுதல் வேண்டும்னு. அங்கே போனவுடனே அவங்க சத்தியம் பண்ணிவிட்டு அசைவத்தை விட்டுட்டாங்க. விட்டுட்டு கடைசி வரைக்கும் அவங்க இருந்த வரைக்கும் அவங்க அந்த சைவத்தை கடைப்பிடிச்சாங்க. அத்தோடவே வந்து அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, என்னோடய குழந்தைகளுக்கும் அவங்க அசைவம் வைக்கல. நான் தானே சத்தியம் பண்ணேன், நான் மட்டும் அசைவம் சாப்பிட மாட்டேன், ஏன் குழந்தைங்களுக்கு அசைவம் வைக்கலாமேன்னு அவங்க சொல்லியிருக்கலாம், நம்ம ஒன்றையும் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் குழந்தைங்களுக்கும் அவங்க அசைவம் வைக்கல. என் குழந்தைங்களும் சைவமாக தான் இருக்காங்க. என் பையன் போன வாரம் கூட பிறந்த நாள் வந்தது, நான் ஒன்றுமே பண்ணல, புது புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, சினிமாவுக்கோ எதுவுமே கூப்பிடல. ஒரு அன்னதானம் பண்ணுறேன்னு அவனையே கூப்பிட்டு ஜீவகாருண்யம் பண்ண வச்சேன். ஆகவே இன்றைக்கி பசங்களும் வந்து அந்த ஜீவகாருண்ய வழியில் தான் வந்துன்னு இருக்காங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அன்றைக்கி என்னுடைய தாயாரும் அதன் பிறகு என்னுடைய மனைவியும் அவங்களோட முயற்சியில், இல்லாட்டி பாருங்கள், என் மனைவி மாறலைன்னா ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு கறி வாங்கி கொடுத்துருக்கணும், கரெக்டுங்களா? ஆகவே வீட்டில் உள்ள பெண்கள் மாறும்போது அந்த குடும்பமே வந்து சன்மார்க்கத்துக்கு மாறிவிடும். ஆகவே நாம் இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு நிறைய பெண்கள் வர வேண்டும், நிறைய குடும்பங்கள் சுத்த சன்மார்க்கத்துக்கு மாற வேண்டும். அப்படி மாறிவிட்டால் உலகமே சுத்த சன்மார்க்கத்துக்கு மாறிடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தொடக்க உரையை இத்தோடு நிறைவு செய்து கொண்டு அவங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.